உடனே வரணும், உடனே ஜெயிக்கணும், உடனே முதலமைச்சர் ஆகணும். அரசியலில் பொறுமைங்கிறது இல்லை. 3% ஓட்டு வந்தது உங்களுக்கு, 3% 4% ஓட்டு வந்தது. அதை வச்சு நீங்கள் கட்சியை வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கணும். இன்னொரு யாராவது அங்கே போயிட்டு சினிமாவில் ஒரு கால், அரசியல் ஒரு கால்னு வந்தீங்கன்னா, இந்த பாருங்க விஜய் சினிமாவுக்கு முழுக்கு போட்டு வர்றாரு, அது மாதிரி நீங்கள் வந்திருக்கணும், கட்சியில் ஜெயிச்சிருக்கலாம். நீங்கள் என்னமோ வந்தோடனே சிஎம் ஆயிடுவோன்னு வந்தீங்க, எம்ஜிஆர் மாதிரி நடக்கலை. சரி, முதலமைச்சர் ஆகணும்னு வந்தீங்க, கடைசி ராஜ்யசபா எம்பியோட உங்களுடைய அரசியல் வாழ்க்கையை முடிச்சிட்டீங்க. ஆனால் கொஞ்சம் விவரமான ஆள் கமலஹாசன், நிறைய செலவு பண்ணார், 100 கோடி வர. அதுக்கு பதிலாக 2 மடங்கு உதவி என்னென்னா சர்ச்சையாக பேசிட்டார். என்ன சொல்லிட்டார்? கன்னடம் தமிழிலிருந்து வந்தது தான் கன்னடம்னு சொல்லிட்டார். அது கன்னட ஆளுங்கள்லாம் குதிப்பான்ல, அவன் பூரா வெறியர்கள், அவன் பூரா வாட்டல் காவேரி தண்ணீர் திறந்து விடனா விடாத அம்மா. இப்போ பார்த்தீங்கன்னா பெங்களூரில் கூத்து நடக்குது. ஏன்டா கன்னடம் பேச தெரியலன்னு ஒரு பேங்க் அதிகாரிகிட்ட போய் சண்டை தகராறு பண்ணியிருக்கான். ஒரு மிகப்பெரிய கம்பெனி பெங்களூரில் ஆரம்பித்தாங்க. அவங்க சொல்லிட்டாங்க, இன்னுமே நாங்கள் பெங்களூரில் இருக்க முடியாது, நீங்கள் மாதிரி கன்னட வெறியர்களாக இருக்கீங்க, அதனால் நான் பெங்களூரை விட்டே காலி பண்ண போகிறேன்ட்டாங்க. அதை பற்றி அவங்களுக்கெல்லாம் கவலை இல்லை. ஆந்திரா இருக்காங்கன்னா அவங்ககிட்ட இந்த அளவு வெளியெல்லாம் இருக்காது. கேரளாவில் இருக்காங்கன்னா இந்த அளவுக்கு வெளியே இருக்காது, கேரளாவில் அங்கே கம்யூனிஸ்டுக்காரங்க நிறைய பேர் கொஞ்சம் மோசமாக தான் நடப்பாங்க. இருந்தாலும் இந்த அளவுக்கு வெளியே இருக்காது. இவர்கள் வெறி பிடித்தவர்கள். இவர்கிட்ட போய்கிட்டு தமிழ் தான் கன்னடம் வந்தது அப்படின்னு சொன்னோன்னா குதிக்கிறான் எல்லாம். அப்போ பாருங்கள், தமிழ்லேருந்து கன்னடம் வந்ததுன்னு கமலஹாசன் சொன்னது ரைட்டா தப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் சொன்னது தப்பு இல்லை. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகத்திலேயே பழமையான மொழி தமிழ் மொழி. பிசி, அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாடி 500 இதுக்கு முன்னாடியே வந்து தமிழ் இருக்குது. அப்போ தமிழ் ஆயிரக்கணக்கான வருடத்துக்கு முன்னாடியே தமிழ் மொழி இருக்குங்கிறது தான் ஆராய்ச்சியில் முடிவு பண்ணது. ஆராய்ச்சியில் தெரிய வந்தது. அதுக்கப்புறம் தான் சமஸ்கிருதம் வந்தது, அதுக்கப்புறம் தான் மற்ற திராவிட மொழிகள் வந்தது. ஒரு மொழியிலேருந்து இன்னொரு மொழி வர்றதுல வந்து வெறும் பெரிய இது இல்லை, அது ஒன்றும் பெரிய உலகமாக குற்றம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் இன்றைக்கி உலகம் பூரா இலக்கியம் படித்தவங்களுக்கு தெரியும், இங்கிலீஷ் உலகம் பூரா மிகப்பெரிய மொழி. ஆனால் இங்கிலீஷ் எப்படி வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, இங்கிலீஷில் வந்த முக்கால்வாசி வார்த்தைகள் இங்கிலீஷில் இருந்த வார்த்தை இல்லை. கிரீக் அப்படின்னு ஒன்று இருக்குது, கிரேக்க மொழியிலேருந்து நிறையா வார்த்தை வந்தது இங்கிலீஷ். லாட்டின் அப்படின்னு ஒன்று இருந்தது, லாட்டின்லேருந்து நிறையா வார்த்தை வந்தது. பைபிள்லேருந்து நிறையா வார்த்தை இங்கிலீஷ். அந்த வார்த்தைகள்லாம் முன்னாடி இல்லை, ஆனால் பைபிளில் இருந்த வார்த்தைகள்லாம் ஆங்கிலத்தில் கொண்டு வரப்பட்டது. அப்போ ஆங்கில இலக்கியத்தில் சொல்லுவாங்க, English is the bastard child of Greek and Latin அப்படிமா. பாஸ்டர்ட் சைல்டு, பாஸ்டர்ட்னா என்னன்னு தெரியும் உங்களுக்கு. கலப்பில் பிறந்தவன் தான் பாஸ்டர்டுமாங்க. அந்த மாதிரி கலப்பில் பிறந்த மொழி தான் இங்கிலீஷ்னு பெருமையாக சொல்லுவான். English is a bastard child of Greek and Latin. கிரேக்க மொழியிலிருந்தும் லேட்டின்கிற மொழியிலிருந்தும் வந்தது தான் இங்கிலீஷ். அதுக்கப்புறம் பைபிளில் இருந்தெல்லாம் நிறைய உள்ளே வந்தது. இங்கிலீஷ்காரன் பெருமையாக சொல்லிக்குவான். இங்கிலீஷ்காரன்ட்ட கேட்டிங்கன்னா எந்த மொழியில் இருந்தாலும் அந்த வார்த்தையை நாங்கள் வரவேற்று எங்கள் மொழியில் சேர்த்துக்குவோம்ப்பா. அவன் இந்த மாதிரி இந்த கன்னடத்தை வெளியேறுகள் மாதிரி சண்டை போட மாட்டான். இதில் என்ன இருக்குது? ஒரு இதில் வந்து ஏன் இங்கே தமிழ் எடுத்துக்கோங்க, தமிழ்லையே 247 எழுத்துக்கள். ஆனால் ஹா அப்படிங்கிறது சமஸ்கிருதத்திலிருந்து எடுத்தது. ஹோட்டல் அப்படின்னு போடுறோமே, ஓவன்னா போடுவான். ஹோட்டல் ஹான்னு ஒன்று இருக்கும். ஹோட்டல் அந்த ஹெச்சுங்கிற சவுண்டு வந்து தமிழில் இல்லை. ஹெச்சுங்கிற வார்த்தைக்கான ஒலி வந்து தமிழில் இல்லை. உடனே இதிலேருந்து எடுத்து போட்டுக்கிட்டாங்க சமஸ்கிருதத்திலேருந்து. இப்போ stalin முதல்ல இசன்னா போடுறீங்களா, அது தமிழ் மொழியா? அதுக்கு இதில் இருந்து சமஸ்கிருதம். அந்த இஸ் இல்லைன்னா அங்கே stalin ஓ சுடாலின்னு கூப்பிடணும். அது வந்து இதுலேருந்து வந்தது தான், சமஸ்கிருதத்திலேருந்து. இப்போ ரஷ்யா இஷ் அந்த போடுறோம் பாருங்கள், இஷ்ஷு, அதுவும் சமஸ்கிருதத்திலேருந்து தான். 247 வார்த்தை நாங்கள் வச்சுருக்கோம்ப்பா, இதை எதுக்கு போடணும்னு நினைக்கல. தேவை அந்த மாதிரி ஒரு சவுண்டு இருக்குது, ஒலி இருக்குது. அந்த ஒலிக்கேற்ற வார்த்தை இல்லை, சமஸ்கிருதத்திலேருந்து எடுத்துக்கன்னு தான் தமிழ் பெருமையாக எடுத்துக்கிறாங்க. தமிழ் தான் ஆதிமொழி, அதுக்கப்புறம் உருவானது தான் மற்ற திராவிட மொழிகள். மலையாளம், கன்னடம், தெலுங்கு, துளு, இதெல்லாம் எதுலேருந்து வந்தது? அது முதல் மொழி தமிழ், அதிலிருந்து உருவானது தான் இது. சில மாற்றங்களுடன் அவங்கவுங்க கலாச்சாரத்துக்கு அடிப்படையில் அந்த மொழி உருவாச்சு இப்படின்னு சொன்னதில் இதில் என்ன தப்பு? கமலஹாசனை போட்டு குதி குதின்னு குதிக்கிறாங்க. அது இந்த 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 இவங்களே வெளிப்பிடித்தவர்கள். கர்நாடகா மாநிலத்தில் காவேரி இதுக்கே வந்து நிறம் பார்க்குறவன் காவேரி தண்ணீரை விடாத விடாதன்னு தான் குதிப்பான். அங்கேயும் மக்கள் இருக்காங்களே, அவனுக்குன்னு ஒரு வயிறு இருக்கு, அவனுக்குன்னு தாகம் தேவைன்னா அதை நினைக்க மாட்டான். நான் மட்டும் பிழைக்கணும், நாம் மட்டும் அப்படிங்கிற குறுகிய எண்ணம் கொண்டவர்கள் அந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள். அதனால தான் அவர் விளையாட்டாக பேசுகிற, விளையாட்டாக கூட இல்லை. அதாவது அந்த சிவராஜ்குமார், ராஜ்குமாருடைய பையன் வந்து அந்த விழாவுக்கு வந்திருக்காரு. அவர் வந்து கன்னடத்தில் இருந்து இப்போ தமிழில் நடிக்கிறாரு, அவர் பெருமைப்படுறோம்னு சொல்கிறதுக்கு கன்னடத்திலிருந்து உருவானதானே தமிழில், நம்மெல்லாம் இது மாதிரி தானே அப்படிங்கிற ஒரு இதில் தான் பேசியிருக்கார். ஸோ கமலஹாசன் பேசியதில் தவறில்லை. ஆனால் கமலஹாசன் பிஸ்னஸில் இருக்கார், சினிமாவில். அவரை நம்பி படங்கள் இருக்குது, அவரை நம்பி தயாரிப்பாளர், டைரக்டர், டெக்னீஷியன்லாம் இருக்கான். நீங்கள் பேசுகிற ஒரு வார்த்தையில் என்ன ஆயிரும்? கன்னடத்தில் இப்போ உங்கள் படம் வரப்போகுது, தக் லைஃப், ஜூன் மாதம் 2ஆம் தேதியோ என்னமோ வருது. கமலஹாசன் நடித்த மணிரத்னம் இயக்கிய படம் தக் லைஃப். சிம்புவும் இவர் நடிச்சிருக்கார். கோடிக்கணக்கான படத்தை முதலீடு போட்டிருக்காங்க. படம் ரிலீஸ் ஆகிற டைமில் இந்த மாதிரி ஒரு சர்ச்சைக்குரிய பேசிட்டிங்கன்னா இப்போ சொல்லிட்டான், கன்னடாவில் படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டோம். ஸோ சினிமா நடிகர்கள் சினிமாவில் இருக்கிறவரை உங்களுடைய பேச்சு உங்களை மட்டும் பாதிக்காது, உங்கள் ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியே பாதிக்கும், மற்றவங்க பொழப்பையும் பாதிக்கும். அதனால் சினிமா நடிகர்கள் எப்போவுமே பார்த்து பேசணும். இந்த வடிவேலு அரசியல் பேசினார், வீட்டுக்கு போயிட்டாரா? அந்த 2-3 டைரக்டருங்க இருக்காங்களே, இந்த இந்த அந்த அவங்களெல்லாம் நான் அதை தான் சொல்கிறேன். ரஞ்சித் நல்ல டைரக்டர் இருந்தாலும் அவர் இப்போ எடுத்த படங்களை ஆனால் ஜாதிங்கிற வட்டத்துக்குள்ளே போயிட்டார், முடிஞ்சு போச்சு அவங்க கதை. மாரி செல்வராஜ், வெற்றி மாறன், இவங்கெல்லாம் திறமையான டைரக்டருங்க. அவன் எதுக்கு வந்து கற்பனையை பெருசாக கொண்டு போய் பண்ண, ஜாதியை உருவாக்கி மதங்கள் இது நான் தமிழர்களுக்குள் இருக்கும் இதை உருவாக்கி பிரச்சனை உருவாக்குனேன்னா உனக்கு எதிரி எவனுமே படம் பார்க்க மாட்டான். கிறிஸ்தவ இவங்க பார்க்க மாட்டான், பிஜேபிக்காரன் பார்க்க மாட்டான், அதிமுககாரன் பார்க்க மாட்டான். எழுதி வச்சுக்கோங்க, மற்றவனும் பார்க்க மாட்டான். நீ பூரா திமுகங்கிற முத்திரையோடு போனேன்னா என்ன ஆகும்? அதனால தான் கமலஹாசன் போன்ற கலைஞர்களுக்கு நான் சொல்கிறேன், அது சினிமாவில் இருக்கையா அரசியல் பேசாத, நடுநிலைமையாக இரு, யாருக்கும் ஒருதலை பட்சமாக எதையும் சொல்லாதீங்க. சொன்னீங்கன்னா நீங்கள் மட்டும் பாதிக்க போகிறது இல்லை, உங்களை நம்பி இருக்கிற தயாரிப்பாளர் அவ்வளோ பேரும் பாதிப்பாங்க. அதனால் கமலஹாசன் பேசியது தவறில்லை, ஆனால் ஒரு கலைஞனாக அவர் இது மாதிரியெல்லாம் பேசக்கூடாது, அது வந்து அவருடைய தொழிலையே பாதிக்கும் அப்படிங்கிறது கமலஹாசன் விஷயத்தில் நம்ம சொல்ல விரும்பக்கூடிய.